பூர்வ ஜென்ம பதிவுகளை பற்றி கொஞ்சம் பார்க்கலாங்க. முன் ஜென்ம பதிவுகள் அப்படின்னு என்னென்னா, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறாங்க. உடம்பு பதிவு, மனசு பதிவு, ஆன்மா பதிவுன்னு எப்படி பிரிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, மறுபடியும் பிறவி எடுத்தால் அவர் வந்து இது வரைக்கும் நாற்பத்தஞ்சு படங்கள் நடிச்சிருக்கார் சோலோ ஹீரோவா. சோலோ ஹீரோனா அவர் மட்டும்தான் ஹீரோ, இந்த டபுள் ஹீரோ அப்படிலாம் கிடையாது. நான் சினிமாவில் தம் அடிக்கிற மாதிரி, சிகரெட் பிடிக்கிற மாதிரி நடிக்க மாட்டேன். கெட்ட காரியங்கள் தம் அடிக்கிறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, கொலை செய்கிறாங்க, கொள்ளை அடிக்கிறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, நமது குழந்தைகளுக்கு, வருங்கால சந்ததிக்கு எது நல்லது கெட்டதுன்னே தெரியாமல் போச்சுங்க. இது வந்து உங்களுக்கு புரியிருக்கா பேசிகிட்டு இருக்கேன். ஒரு சாதாரண விஷயத்தை பேசினா உங்களுக்கு புரியாது. ஒரு நல்ல பிரபலமான ஒரு நபருடைய ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறக்காக தான் நான் பேசுகிறேன். பூர்வ ஜென்ம பதிவுகளை பற்றி கொஞ்சம் பார்க்கலாங்க. பூர்வ ஜென்ம முன் ஜென்ம பதிவுகள் அப்படின்னு என்னென்னா, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது நடிகர் ராமராஜன் இருக்கார். அவர் வந்து இது வரைக்கும் நாற்பத்தஞ்சு படங்கள் நடிச்சிருக்கார் சோலோ ஹீரோவா. சோலோ ஹீரோனா அவர் மட்டும்தான் ஹீரோ, இந்த டபுள் ஹீரோ அப்படிலாம் கிடையாது. தனி ஒரு கதாநாயகனாக அந்த படத்தில் அவர் தாங்க தனி கதாநாயகன். எனக்கு ராமராஜன் அவர் ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுங்களா? நான் சினிமாவில் தம் அடிக்கிற மாதிரி, சிகரெட் பிடிக்கிற மாதிரி நடிக்க மாட்டேன், தண்ணி அடிக்கிற மாதிரி நடிக்க மாட்டேன், கெட்ட விஷயத்த பண்ணுற மாதிரி நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லி ஹீரோவா நாற்பத்தஞ்சு படம் நடிச்சிருக்காருன்னா பாராட்டணுமா இல்லைங்களா? இப்போ இருக்கிற ஹீரோ எல்லாம் ஊர் இருக்கிற எல்லா கெட்ட விஷயத்தையும் பண்ணுறானுங்க. என்ன கேட்டால் ஒரு காலத்தில் ஹீரோ அப்படின்னா நல்ல காரியம்லாம் பண்ணுவாங்க, கதாநாயகன் நல்ல காரியம் பண்ணுவாங்க, வில்லன் கெட்ட காரியம் பண்ணுவார். அப்போது அதை பார்த்து பார்த்து நமக்கும் நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் இதெல்லாம் நல்ல காரியம், இதெல்லாம் கெட்ட காரியம்னு பதிவாயிருக்கும். இப்போ எம்ஜிஆர்னா அவர் நல்ல காரியம் மட்டும் பண்ணிட்டு இருந்தாருன்னா, ஓ இதுதான் நல்ல காரியமா நமக்கு தெரியும். நம்பியார் கெட்ட காரியம் பண்ணு பண்ணிட்டு இருந்தாருன்னா, ஓ இது கெட்ட காரியமான்னு தெரியும். இப்படி தான் படம் ஆரம்பத்தில் வந்துட்டு இருந்துச்சு. நமக்கு பிடிச்ச கதாநாயகர்கள் கெட்ட காரியங்கள் தம் அடிக்கிறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, கொலை செய்கிறாங்க, கொள்ளை அடிக்கிறாங்க, கடத்துறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, நமது குழந்தைகளுக்கு, வருங்கால சந்ததிக்கு எது நல்லது கெட்டதுன்னே தெரியாமல் போச்சுங்க. அந்த விதத்தில் திரு ராமராஜன் அவர்களை நான் பாராட்டுகிறேன். அவர் நாற்பத்தஞ்சு படங்கள் சோலோ ஹீரோ. நல்லா கவனிங்க, தண்ணி அடிக்க மாட்டார், தம் அடிக்க மாட்டார், கெட்ட காரியம் எதுவுமே செய்ய மாட்டார். உண்மையிலேங்க பாராட்டுறேங்க, சிறந்த கதாநாயகனுங்க. எதுக்கு சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கோங்க. இது வந்து பாஸ்ட் ரெக்கார்டை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். பூர்வ ஜென்ம பதிவு நல்லா கவனிங்க. இவர் நாற்பத்தஞ்சு படம் நடிச்சிட்டார். எப்படி? சோலோ ஹீரோவா.
அதுக்கப்புறம் அவருக்கு சான்ஸ் கிடைக்கல. நாற்பத்தி ஆறாவது படம் ஹீரோவாக நடிக்கிறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் சான்ஸ் கிடைக்கல, பல வருஷமாச்சு. அப்போ எல்லாருமே கேட்குறாங்க, அப்பா ரோல் இருக்கு பண்ணுறீங்களா, அண்ணன் ரோல் இருக்கு, செகண்ட் ஹீரோ, ஒரு குணச்சித்திரன் கேரக்டர்னு சொல்லி படங்களில் வேற கதாநாயகன் இல்லாத ஒரு கேரக்டர் நடிக்க போய் கேட்குறாங்க. அவர் தெளிவாக சொல்கிறார், பல பேட்டிகளை சொல்லியிருப்பார், நான் நாற்பத்தஞ்சு படம் நடிச்சிட்டேன், எனது ஆசை நல்லா டிசையர் ஐம்பது படம் சோலோ ஹீரோவாக நடிக்க வேண்டும். புரிஞ்சுங்களா? இப்பவும் பேட்டியில் சொல்லுவார், இன்னைக்கு வரைக்கும் அவர் வேற எந்த ஒரு படத்துலையும் வந்து எக்ஸ்ட்ரா நடிக்கவே இல்லை. மறுபடியும் என்னை யாராவது கூப்பிட வந்தால் நாற்பத்தி ஆறாவது படத்தில் ஹீரோவாக தான் நடிப்பேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காரு. நல்லா கவனிங்க, இது வந்து உங்களுக்கு புரியிருக்கா பேசிகிட்டு இருக்கேன். ஒரு சாதாரண விஷயத்தை பேசினா உங்களுக்கு புரியாது. ஒரு நல்ல பிரபலமான ஒரு நபருடைய ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறக்காக தான் நான் பேசுகிறேன். ஒருவேளை தப்பாக எடுத்துக்காதீங்க. ஒருவேளை இப்போ ராமராஜன் இருக்காருன்னா அவர் அடிக்கடி சொல்கிறார், அவரது ஆன்மாலேயே பதிவாயிடுச்சு, நான் ஐம்பது படம் ஹீரோவாக நடிக்கணும். புரிஞ்சுங்களா? இப்போ நாற்பத்தஞ்சு படம் நடிச்சிட்டார். எனக்கு தெரிஞ்சு மிச்சம் அஞ்சு படத்தை நடிப்பார் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இந்த ஜென்மத்தில் கண்டிப்பாக அவருக்கு ஒரு அஞ்சு படம் ஹீரோவாக சான்ஸ் கிடைக்கும். நடிச்சுட்டு திருப்தியாக அபாடான்னு சொல்லி அந்த ஆன்மா முக்தி அடைய வேண்டும் என்பது எனது பிரார்த்தனை. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, ஒருவேளை இது புரியிருக்காக சொல்கிறேங்க, ஒருவேளை அவர் நாற்பத்தஞ்சு படம் நடிச்சுட்டு இன்னும் ஒரு அஞ்சு படம் நடிக்கணும் நடிக்கணும் நடிக்கணும்னு ஆசையோட கனவோட காத்திருந்து ஒருவேளை அவர் இறந்துட்டாருன்னு வச்சுக்கலாம். சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லுங்க, புரியிருக்காங்க. என்னாகும்? அந்த ஆன்மால அந்த அஞ்சு படம் ரெக்கார்ட் ஆயிருங்க. மறுபடியும் பிறவி எடுத்தா கரெக்டாக அஞ்சே அஞ்சு படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்துட்டு அவர் இறந்துருவார். புரிஞ்சுங்களா? இதுதான் ஆன்மா பதிவு. உங்களுக்கு புரியிருக்கா சொல்கிறேன். அதாவது உடம்பு பதிவு, மனசு பதிவு, ஆன்மா பதிவுன்னு எப்படி பிரிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு மனைவி இருக்காங்க. கணவர் என்ன பண்ணுறாரு, பல்ல உடச்சிட்றாரு, பிளேடு எடுத்து கீறிடுறாரு, கத்தி எடுத்து அறுக்கிறாரு, அந்த மனைவியை டிஸ்டர்ப் பண்ணுறாரு. அப்போது பிளேடு வச்சு அறுத்த அந்த காயம், உடம்புல பட்ட காயம் ஒரு மூணு மாசத்துல சரியா போயிடுச்சு. இங்கே அடிக்கிற டமால் அடிக்கிறாரு, இங்கெல்லாம் அப்படியே பல்லெல்லாம் அப்படியே வளைஞ்சிருச்சு. அப்புறம் அது சரியா போச்சு. அப்போ உடம்பில் ஏற்படுற அந்த பதிவு ஒரு மூணு மாதம் ஆறு மாசத்துல குணமாயிடுச்சு. இவர் கணவர் வந்து ஓங்கி அரைஞ்சிட்டாரு மனைவியை, அந்த வலி அரை மணி நேரத்தில் சரியாயிடுச்சு. ஆனால் பத்து வருஷம் கழிச்சு என்ன சொல்றாங்க, அன்னைக்கு நான் அரைஞ்சே இல்லை, அது எனக்கு பிடிக்கல, நீ பண்ணது அநியாயம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ உடம்புல பதிவு இல்லை, மனசுல பதிவு இருக்கு. இப்ப கணவர் இறந்துட்டார், கணவர் இறந்துட்டார், அழுதுட்டு இருக்காங்க உட்காந்து. இப்ப எல்லாம் கேட்குறாங்க, ஏ எதுக்கு அழுகுற, நேற்று கூட உன்னை போட்டு அடிச்சார்ல, உன்னை கெட்ட வார்த்தை திட்டினார்ல, என் புருஷன் அப்படிதான் திட்டுவார். பாருங்க, அந்த உயிர் போன உடனே என்ன ஆகும்னு நல்லா கவனிங்க. உயிர் போன உடனே மற்றவங்களுக்கெல்லாம் அவர் மேல இருந்த பல விஷயத்தை டெலிட் பண்ணிடுவாங்க. அவரே செத்து போயிட்டார் விடுப்பா. ஆனால் அந்த மனைவி சொல்கிறாங்க, விடுங்க அவரே என் புருஷன் அடிப்பார் அப்படிதான் அடிப்பாருன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு பேசிட்டு இருக்கும்போது, ஆனால் ஆனால் இந்த இடத்துல முக்கியமான விஷயம், ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நான் மறக்கவே மாட்டேன், ஜென்ம ஜென்மத்துக்கு மறக்க மாட்டேங்கிறாங்க. அந்த ஒரு விஷயம் மட்டும் என்னால் ஏற்றுக்கவே முடியாதுங்க. அவர் ஹஸ்பண்டு தான் எங்களை துன்பப்படுத்த, எல்லாம் ஓகே, அதெல்லாம் மறந்துடுறேங்க, எல்லாத்தையும் நான் மறந்துடுறேங்க, எவ்வளவோ துன்பத்தை கொடுத்தாருங்க, எல்லாத்தையும் மறந்துடுறேங்க. ஆனால் அப்படி கண்ணில் தண்ணி ஊற்று, அதை மட்டும் நான் ஜென்ம ஜென்மத்துக்கு மறக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுதான் ஆன்மா பதிவு. உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி பேசணும்னா, எனது நண்பர் ஒருத்தர், அவர் வீட்டுக்கு ஒரே ஒரு பையன் மட்டும்தான், பொண்ணு பையன் கூட பிறந்தும் யாருமே இல்லை, ஒரே ஒரு பையன். அம்மா அப்பா இறந்துட்டார், தம்பி அண்ணா தங்கச்சி யாருமே இல்லை, அம்மா பையன் ஒரு வீட்டில் இருக்காங்க. இந்த பையனுக்கு வயசாகிட்டே வருது, கல்யாணம் பண்ணிக்க மாட்டார். நம்ம கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுறாங்க, டே இருக்கிறது ஒரே பையன்டா, உனக்கு கல்யாணத்தை மட்டும் பார்த்தா போதும்டா அப்படின்னு அழுகுறாங்க, கெஞ்சுறாங்க. ஆனால் இவருக்கு சில மன ரீதியான சிக்கல். இவர் காதலிச்ச பொண்ணு இவரை காதலிக்கலைங்கிறனால அந்த வருத்தத்தில் இவர் என்ன பண்ணுறாரு, கல்யாணம் பண்ணாமே இருக்கிறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, நல்லா கவனிங்க, இந்த அம்மா எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறாங்க, ஒரே பையன், எல்லாரும் கேட்குறாங்க என்ன பண்ண, வயசாகிட்டே போகுது, அவருக்கு கல்யாண வயசு தாண்டி போயிட்டு இருக்காரு, ஆனால் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறாரு. இந்த அம்மாவுக்கு யார் யார் கேட்டாலும் இந்த பையனுக்கு மட்டும் ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டேன்னா நான் போயிடுவேன். பாருங்க அந்த டைலாக் வருது பாருங்க, எனக்கு என்ன ஆசை, என் பையனுக்கு மட்டும் கல்யாணம் பண்ணிட்டா போதும்னு திரும்ப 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 பல வருடமாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. யார் கேட்டாலும் எதுக்கு நான் ஏன் நோயாளியாக இருக்கேன், பையன்தான் காரணம், கல்யாணமே பண்ணிக்க மாட்டேங்கிறான்னு. அவர் என்ன, அவரோட பாவம், அவரோட சுச்சுவேஷன், அவர் பண்ண முடியாத நிலைமையில் இருக்கிறார். அவருக்கு மனசு இல்லை யாரையும் கல்யாணம், அவர் காதலிச்ச பெண்ணை தவிர வேறு யாரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவரு மனசுக்கு இடம் கொடுக்கல. இது என்னாச்சு, கொஞ்ச நாளுக்கு அப்புறமா திடீர்னு ஒரு நாள் அவங்க அம்மா இறந்துடுறாங்க. ஆமாங்க. அப்போது எல்லாரும் வந்துட்டு சொல்கிறாங்க, பாவம் அந்த அம்மா எவ்வளோ தடவை தன் பையனுக்கு கல்யாணம் வச்சா ஒரு கல்யாணத்தை பார்த்துட்டு போகலையா. அத்தனை பேருங்க அந்த அந்த அம்மா இறந்த வீட்டுக்கு வந்த அத்தனை பேருமே சொன்ன ஒரே டைலாகு, பாவம் கொடுத்து வைக்கல, பையனுக்கு கல்யாணத்தை பார்க்காம போயிட்டாங்க. அப்போ இதெல்லாம் ஆன்மா பதிவு. அப்போ அந்த அம்மா மறுபடியும் பிறந்து, நல்லா கவனிங்க, ஒரு பையனை பெற்று இல்லை பொண்ணை பெற்று, அவங்க வசதி இல்லாட்டி கூட, இப்பெல்லாம் பாருங்க சில வசதி இல்லாதவங்க கல்யாணத்தை கிராண்டாக நடத்துவாங்க. நமக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கும், யாரு கையில் காசு இல்லை எங்கிட்ட கடன் வாங்கிட்டு போய் இவ்வளோ பெரிய பண்ணுறாங்கன்னு தோணும். ஏன்னா ரெக்கார்டு, பூர்வ ஜென்ம ரெக்கார்டு இருக்கு அவங்களுக்கு. அந்த பொண்ணோட பையனோட கல்யாணத்தை சிறப்பாக நடத்தி கண்குளிர பார்த்து அப்பானாதான் அந்த ஆன்மாவுக்கு திருப்தி வரும்.
ஆமாங்க, சில பேர் ஏன் செய்கிறாங்க எதுக்கு செய்கிறாங்கன்னு தெரியாது, புரிஞ்சு. இப்போ ராமராஜன் அவர்களை பற்றி சொன்ன பார்த்தீங்களா, நாற்பத்தஞ்சு படம் நடித்தார், இன்னும் அஞ்சு படத்துக்கு வெயிட் பண்ணுறாரு. அதனால் எதுக்கு சொல்ல வரேன்னா, திடீர்னு யாராவது சம்பந்தம் இல்லாமல் இறந்துட்டாங்கன்னா அவங்க ஆன்மா வந்த வேலை முடிஞ்சுது கிளம்பிட்டாங்கன்னு நீங்கள் முதல்ல ரிலாக்ஸாக இருங்க. இந்த உலகத்தில் எல்லாருமே ஏதோ ஒரு பர்பஸ்க்காக வந்திருக்கிறோம். காரியம் முடிஞ்சால் கிளம்பிடுவோம். நந்தா படத்தில் ராஜகிரண் சொல்லுவார், ஒருத்தர் இறந்துருவார், இப்போ சொல்லுவார், இல்லை இறக்கும்போது சொல்லுவார், அந்த வேலை முடிஞ்சால் போயிட்டே இருக்க வேண்டியதானே பாருங்க. அது அவ்வளோ அர்த்தம் இருக்குங்க. ப்ரூஸ்லி எடுத்துக்கங்களேன், ப்ரூஸ்லி ப்ரூஸ்லி முப்பத்தி ரெண்டு வயசுல இறந்துட்டாருங்க. முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள இருபத்தி நாலு படம் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட். இருபத்தி நாலு படம் வந்தாரு. முப்பத்தி மூணு வயசுல இருபத்தி ரெண்டு படம் கொடுத்தாரு, இறந்துட்டார். எல்லாருக்கும் ஒரே வருத்தம், இன்னும் கொஞ்சம் வருஷம் இருந்திருந்தா. நான் என்ன சொல்றேன், ஊர்ல எத்தனையோ பேர் நூறு வயசு நூற்றம்பது வயசு வாழ்றாங்க, அவங்க பேர்ல ஞாபகம் இருக்கா? எத்தனையோ பேர் எண்பது வயசு வாழ்ந்தவங்க அவங்க பேர் ஞாபகம் இருக்கா? அவங்க தாத்தா பேர், தாத்தாவோட தாத்தா பேர் ஞாபகம் இருக்கா? புரூஸ்லி பேர் இன்னும் முப்பத்தி மூணு வயசுல வாழ்ந்த புரூஸ்லி ஏன் ஞாபகம் இருக்கு? முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் வாழ்ந்த சுஷாந்த் சிங் ஏன் ஞாபகம் இருக்குன்னா, இவங்கெல்லாம் பாஸ்ட் ரெக்கார்ட்ஸை முடிக்கிறதுக்காக வந்த ஆன்மாக்கள் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா வாழ்க வளமுடன்கிற வார்த்தை மட்டும்தான் வரும். இதுல இருந்து என்ன சொல்றேன்னா, உங்க கணவர் திடீர்னு இறந்துருப்பாரு, உங்க மனைவி திடீர்னு இறந்துருப்பாங்க, உங்க பொண்ணு இறந்துருக்கும், பையன் இறந்துருப்பாங்க, ஃப்ரெண்டு இறந்துருப்பாங்க. சில பேர் அந்த ரெக்கார்ட்ஸை வச்சுக்கிட்டு அது இன்னர் சைல்டு ரெக்கார்டாக கிரியேட் ஆகி, அது சப்கான்சியஸ் mind இல் கிரியேட் ஆகி அந்த ரெக்கார்டு உங்களை அமுத்திட்டு இருக்குது. அப்பா ச்சே, அவர் இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்தேன், அவர் போயிட்டார், ச்சே நல்லா காப்பாற்றவே முடியல, நான் தான் அப்படின்னு கவலைப்படுறீங்களே, இந்த கவலை தான் ஸ்ட்ரெஸ். எங்கள் அப்பா ஆன்மா வந்த வேலை முடிஞ்சிருச்சு, கிளம்பிட்டாரு, வாழ்க வளமுடன் வாழ்த்து சொல்லுங்களேன், அந்த ஆன்மா சாந்தி அடையும். புரிந்து கொள்ளுங்கள், எல்லாம் இறைவன் செயல். எது நடந்ததோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள பக்குவம் எப்போ வரும்னா ஆன்மாவை பற்றி புரிஞ்சாதான் வரும். அதனால ஒருவேளை உங்க மனசுக்குள்ள, உங்களுடைய ஆன்மாக்குள்ள, உங்களுடைய சப்கான்சியஸ் mind இல், சூப்பர் கான்சியஸ் mind இல், கான்சியஸ் mind இல், இன்னர் சைல்டு ரெக்கார்ட்ஸில், பாஸ்ட் லைஃப் ரெக்கார்ட்ஸில் ஏதாவது இந்த மாதிரி கவலைகள் கோபம் இருந்தால் எல்லாம் அப்படி தூக்கி குப்பையில் போடுங்க, அப்படி வெளியே தூக்கி வீசுங்க. உங்கள் கணவர் இறந்துட்டாரா, மனைவி இறந்துட்டாங்களா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா வந்த வேலை முடிச்சுட்டு கிளம்பி இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை பாருங்க, ஏதோ ஒரு பர்பஸ்க்கு வந்திருப்பாங்க. நீங்கள் பிறந்த எல்லாருமே எல்லாத்தையும் அனுபவிக்க முடியாது.
நான் கூட ஏதோ ஒரு பர்பஸ்க்காக வந்திருக்கிறேன், ஏதோ ஒரு காரியத்துக்காக வந்திருக்கிறேன். அப்போ எனக்கு பழைய ரெக்கார்ட்ஸ் இருக்கு போல் இருக்கு. யோசிச்சு பாருங்க, எனக்கு இந்த இலுமினாட்டி தத்துவம் எல்லாமே புரியுதுங்க, யாருமே சொல்லித்தரல எனக்கு. பல விஷயங்கள் எனக்கே புரியுது. அப்போ என்ன அர்த்தம்னா, ஏற்கனவே ஏற்கனவே எனது பிறவியில் ஏதோ நான் வாழ்ந்துருக்கிறேன், ஏதோ ஏதோ ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கிறேன், அது மிஸ் ஆகிருக்கு. அதை சரி பண்ணுறதுக்காக நான் பேசிகிட்டு இருக்கிறேன். எனக்கு ஏன் பேசிகிட்டு இருக்கேன், எதுக்கு பே உண்மையிலே சில நேரத்தில் உட்காந்து யோசிப்பேன், நான் யார், எதுக்காக இந்த மாதிரி கிளாஸ் நடத்திட்டு இருக்கேன்னு எனக்கே ரொம்ப, ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்காக இழுத்துட்டு போகுது. அந்த வேலை முடிஞ்சால் போயிட்டே இருக்க வேண்டியது தான். இனிமேல் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம உயிரோட காப்பாற்றணும்னா மன உளைச்சலை, ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி வந்து நாம சமாளிக்கிறதுன்னு கற்றுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பள்ளியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, கல்லூரியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, அப்பா அம்மா சொல்லிக் கொடுப்பதில்லை, யாருமே சொல்லிக் கொடுக்கறது இல்லைங்க. சினிமாவில், டிவியில், நாடகத்தில் அதெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸை அதிகம் பண்ணுறதுக்கு தான் சொல்லி தராங்களே தவிர குறைக்கிறதுக்கு யாருமே சொல்லி தரலைங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் தெரப்பி அப்படின்னு ஒரு ஆன்லைன் வகுப்பு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தினமும் மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை பத்து நாள்ல ஸ்ட்ரெஸ், மன உளைச்சல்னா என்ன, அது யாருக்கெல்லாம் வரும், அப்படி வந்தால் என்னமெல்லாம் நடக்கும், அதை எப்படி நம்ம இயற்கை முறையில் சரி பண்றதுக்கிற தெளிவான ஒரு ஒரு விளக்கமான ஒரு வகுப்பு இது. வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப அவசியமான வகுப்புங்கிறனால ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தயவு செய்து இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜில் போய் நீங்க புக் பண்ணலாம் ஆன்லைன் மூலமா. அப்படி இல்லைன்னா தொலைபேசி மூலமா நீங்க கூப்பிட்டு புக் பண்ணலாம். இந்த புக்கிங் தெரியாதவங்க மட்டும் eight double two zero double six seven one two ஜீரோங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு கலந்துக்குங்க. இப்படிக்கு healer baskar.